Hello friends, welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
Welcome to Rekha home kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பால்கோவா. பால்கோவா எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேவையான அளவுக்கு பசும்பால் எடுத்துக்கலாம், அரை லிட்டர். முந்திரி பாதாம் எடுத்துக்கலாம். நெய் தேவையான அளவு, சர்க்கரை தேவையான அளவு. இப்போ நம்ம கடாயை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். பால் சேர்த்துக்கலாம். பாலில் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனிங்கன்னா திரி திரியாகிடும். நம்ம பால் கோவா தான் செய்ய போகிறோம், அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது. பால் பொங்குது, வெயிட் பண்ணலாம். பொறுமை ரொம்ப வேணும் பால்கோவா செய்கிறதுக்கு. பால் பொங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் வந்து ஹை ஃப்ளேமில் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கலாம். பால் நல்லா பாயில் ஆகணும். அரை லிட்டர் வந்து ரொம்ப கம்மியாகணும். அதாவது இப்போ நம்ம ஒரு கிளாஸ் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா கால் கிளாஸ் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம கரண்டி விட்டு கிண்டிகிட்டே இருக்கலாம். கை விடாமல் கி கிண்டிகிட்டே இருக்கணும். முந்திரி திராட்சை வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். முந்திரி பாதாம் எடுத்துருக்கோம் நம்ம இன்னைக்கு. திராட்சை வந்து போடலாம், பிடிச்சிருக்கவங்க போடலாம், பிடிக்காதவங்க வந்து அவாய்ட் பண்ணிடலாம். பால் இப்போ நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும், கை விடாமல் கிண்டணும். ஆடை சேரும் அதில், அந்த ஆடை தான் வந்து டேஸ்ட்டு. பாருங்கள், இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு பால். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தண்ணியாக நம்ம பால் ஊற்றணும். பசும் பால் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு தெ தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த அளவு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்த உடனே நம்ம நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் தான் சேர்க்கணும். டேஸ்ட் பிடிக்காதவங்க பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது அப்ளை பண்ணணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. நம்ம ஆட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும், அதனால தான் ஆட் பண்ணுறோம். நெய் இட்டோன்னே கொஞ்சம் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் சுகர் கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க, ஸோ அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். சுகர் போட்ட உடனே தண்ணி விடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இதையும் கை விடவே கூடாது. கை விட்டிங்கன்னா தீந்து போயிடும்.
பால்கோவா வந்து ரெடி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடும் ரெடி ஆகிடுச்சுன்னா. ஸோ பால்கோவா ரெடி. டெக்கரேஷனுக்காக நம்ம வந்து முந்திரி ப்ளஸ் பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணிவிடுங்க. பாதாம் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. Thank you for வாட்சிங். ரொம்ப டேஸ்டியான பால்கோவா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.